கனடாவில் கொலை செய்யப்பட்ட பெண் ஒருவரின் உறவினர்களை போலீசார் தேடி வருகின்றனர். ஹமில்டன் ஒட்டாவா வீதியில் அமைந்துள்ள தொடர்மாடி குடியிருப்பில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 77 வயதான பெண் ஒருவர் கடந்த வாரம் குடியிருப்பு தொகுதியில் கொலை செய்யப்பட்டிருந்தார். குறித்த பெண்ணை சில நாட்களாக காணவில்லை என்று அயலவர்கள் செய்த முறைப்பாட்டுக்கமைய போலீசார் குறித்த பெண் தங்கியிருந்த வீட்டை சோதனையிட்டனர். இதன்போது அந்த பெண் கத்திக்குத்து காயங்களுடன் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். படுக்கை அறையிலேயே குறித்த பெண் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவ இடத்தில் மற்றுமொருவரும் கொலையுண்டு இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் தற்கொலை செய்து கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாப்ரா ஷாச் என்ற 77 வயதான பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் ஒரு படுகொலை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். உறவினர்களை கண்டறிவதற்காக போலீசார் பொதுமக்களின் உதவியினையும் நாடியுள்ளனர். கொலைக்காக பயன்படுத்திய கத்தியினையும் போலீசார் மீட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.